இவன் என்னடானா ஒரு 5 நிமிஷம் கூட இருக்க மாட்டான், அங்கிட்டும் இங்கிட்டும் நெளிஞ்சுக்கிட்டே இருக்கிறான் புழு மாதிரி. அப்புறம் வந்து எனக்கு கட்டி முடிச்சுட்டு தம்பி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அவன் எதனால இப்போ அமைதியாக இருக்கான் அமைதியாக இருக்கான்னு மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அவன் எதனால இப்போ அமைதியாக இருக்கான்னு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கொடுத்துருக்க கலம்பத்தை ஃபுல்லாக சாமிக்கு போடலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சா எல்லாத்தையும் ஒன்று விடாமல் பிச்சு போட்டான். வீட்டில் இருக்கட்டும் ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தோம் அப்படின்னா அவன் தூங்கும்போது ஃபுல்லாக அரை மணி நேரத்துக்கு எனக்கு வேலை இருக்கும், எல்லாத்தையும் வீடு ஃபுல்லாக ஆக்கி போட்டுருவான். அப்புறம் அதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளே திருப்பி அவன் முழிச்சிருவான், அவ்வளோ வேலை இருக்கும். இங்கேயும் வந்து பார்த்தா அதே மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் திருநீரில் முக்கி வந்து தாயத்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் திருநீர் அதில் தெளிச்சு விட்டு அப்புறம் சாமிகிட்ட வேண்டிட்டு தனியாக தாயத்தை மட்டும் எதுக்கு கரெக்டாக நேராக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்து பண்ணிகிட்டு இருந்தோம். முக்கால்வாசி பூ அதுக்குள்ளே தீர்த்து கட்டிட்டான், இன்னும் காவாசி பூ இருக்குது, அதை தான் உட்காந்து பிச்சிட்டு இருக்கான். இப்போ அங்கே கோவிலில் வந்து ஒரு சின்ன தம்பி இருந்தான். அவன் வந்து தம்பியை பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடினானா இவனும் அவன் கூட சேர்ந்துட்டு அவனை பார்த்து பார்த்து சிரிக்கிறான். திருப்பி அவன் போனதும் கூப்பிடுறான் அவனை. அப்புறம் மாமாவுக்கு நான் வீட்டில் பார்க்குற மாதிரி மாமா வந்து அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து டஸ்ட்பினில் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே கண்ணாடி இருந்துச்சு, சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இவன்.